வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு சூப்பரான ஒரு இதுதான் நான் உங்களுக்கு வந்து சுற்றி காமிக்க போகிறேன். எப்பயுமே இங்கே எந்த ஒரு ஃபெஸ்டிவல் போட்டாலும் எங்கடா ஃபுட் ஸ்டால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்ப்பேன். ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ஃபெஸ்டிவலே போட்டிருக்காங்க. அப்படி இருக்கப்போ நம்ம மிஸ் பண்ணுவோமா? நம்ம இன்னைக்கு உணவு திருவிழா தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல்ல பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கு இல்லையா, இது பேர் வந்து மணிமண்டபம்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு அதெல்லாம் இருக்கும். விசாகன் குட்டிலாம் விளையாண்டுருக்கான். அச்சு பாப்பா இது வரைக்கும் விட்டதில்லை, இனிமேல் தான் கூப்பிட்டு வரணும். இருக்காங்க பாருங்க, thanjavur உணவு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஃபுட்டுன்றது மட்டும் இல்லைங்க, அது தாண்டி பரதநாட்டியம், அதுக்கப்புறம் மயிலாட்டம், ஒயிலாட்டம்னு எல்லாமே இருக்குன்னாங்க. அதான் பார்க்கலான்ட்டு. ஆக்சுவலாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி தான் ஆகுது. அதுக்குள்ளே ரஷ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அஞ்சு மணிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது கும்பகோணம் டிகிரி காஃபி. இந்த சைடு வந்து சர்பத் வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்காங்க. கேக்கு, பாப்கார்னு. இன்னும் அங்கே உள்ளார போய் பார்க்கலாம். வாங்குறதுன்னே தெரிலங்க, அப்படியே யோசிச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு போவோம், அதுக்கப்புறம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு நம்மளுக்கு எது வேணுமோ அதை பார்த்து வாங்கிக்கலாம். எனக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வாங்கி சாப்பிடணும். மீதியெல்லாம் நம்ம அப்படி இப்படின்னு சாப்பிட்ருப்போம். எப்பயும் வீட்டில் சாப்பிட்றது இல்லாமல் ஏதாவது வித்தியாசமாக வாங்கி சாப்பிடணும் அப்படின்ட்டு தாங்க ஆசை. சரி பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்பெஷல் அசோகா அல்வா வச்சுருக்காங்க. ஆண்டவர் அல்வா கடையிலேருந்து வச்சுருக்காங்க. சரி இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். எனக்கு வந்து இந்த அசோகா அல்வா ரொம்ப பிடிக்குங்க. இந்த கடையில் நாங்கள் வாங்கியிருக்கோம். இளநீர் அல்வா அண்ட் பாயாசம்னு போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ilaneer payasam தாங்க ட்ரை பண்ணலான் இருக்கோம். போயிட்டு கேட்போம். இங்கே வச்சுருக்கீங்க. ilaneer payasam செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. நான் எல்லாருக்கும் சேர்த்து வாங்கியாச்சு. மொத்தம் நாலு பாட்டில் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ நானூற்றி இருபது ரூபாய் ஆச்சு. அடிச்சு பிடிச்சி கும்பலில் நம்மளுக்கு ஒரு நாலு ilaneer payasam வந்து வாங்கியாச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரேட் எவ்வளோ வருது அப்படின்னா நூற்றி அஞ்சு ரூபா வருது. பட் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு ilaneer payasam. பாயாசம், நாவல் பழத்தில் சூப்பாங்க, சிகப்பரிசி கொழுக்கட்டை, வாழைப்பூ வடை, கம்பு புட்டு. ஸோ எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாரம்பரிய உணவுகள்னு போட்டிருக்காங்க. சரியான ரஷ்ஷுங்க, நிறைய மக்கள் வந்து வந்திருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. Palm fruit milk shake.
பனங்கிழங்கு பால் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பால் கூட இந்த பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி தராங்க. டுவெண்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
தமிழகத்தின் பாரம்பரிய பண்பாட்டுகளில் ஒன்று விருந்தாளி, விருந்தாளி, விருந்தாற்றுதல், விருந்திடுதல், விருந்தினான்.
பனங்கிழங்கு பால் வந்து வாங்கியாச்சு. சூடாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஏலக்காய்லாம் போட்டு சூப்பராக இருக்கு. சூப்பர். இது என்னதுங்கக்கா?
அடை, பருப்பு அடை, பருப்பு.
அடையா? பருப்பு அடை.
இது கவுனி அரிசி ஸ்வீட்டு, கவுனி அரிசி.
கவுனி அரிசி. ஓகே.
இது சம்பா கோதுமை கேசரி.
சப்பா
இது ஆட்டுக்கால் சூப்பு. ஏ அப்படியே கிண்டி காமிங்க.
ஓகே, சரி, ஓகே, thank you.
இது வாழைத்தண்டு சூப்பு. அது
இதுவா? ஓகே. திணை பாயாசம் பாரம்பரிய உணவுன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து இது எல்லாமே போட்டிருக்காங்க. இது வந்து வாழைத்தண்டு சூப்புங்க. Super, thank you. தமிழ்நாட்டில் எது எது எங்கெங்கே ஃபேமஸோ அந்த ஸ்டால் எல்லாமே போட்டிருக்காங்கங்க. இப்போ வந்து இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரம் இட்லி, அதுக்கப்புறம் salem thatuvadai அதெல்லாம் போட்டிருக்காங்க. போய் பார்க்கலாம் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காஞ்சிபுரம் இட்லி. இந்த சைட் பார்த்தீங்கன்னா குடவாசல் மந்தி பிரியாணி, salem thatuvadai. தட்டுவடை ட்ரை பண்ணலாம் நம்ம. வடை வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து இது வரைக்கும் தட்டு வடைலாம் சாப்பிட்டதே இல்லைங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு தான். பன்னீர்லேயே சிக்ஸ்டி ஃபைவ்லாம் பண்ணியிருக்காங்கங்க. சூப்பராக இருக்குது.
Onion pakoda,
Onion pakoda. Okay
இது மிளகாய் பஜ்ஜி, இது குடந்தை pasta.
okay ah okay, thank you. இந்த ஷாப்ல இருந்து தான் பார்த்துருக்கோம். கும்பகோணம்ல இருக்குங்க மந்த்ரா கூடம். ஸோ இங்கேயும் நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க.
கோழி வறுவல், முட்டை பஜ்ஜி இதெல்லாம் வச்சுருக்காங்க. Okay, thank you. தானியத்தில் வந்து ஐஸ்கிரீம் வச்சுருக்காங்கங்க. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய வெரைட்டி வந்து இருக்குது. என்னென்ன ஐஸ்கிரீம் வெரைட்டி என்ன வச்சுருக்கீங்க?
ஸ்ட்ராபெரி இருக்குது, மேங்கோ இருக்குது, ஜாக் ஃப்ரூட் இருக்குது, டெண்டர் கோகோனட் இருக்குது, ஜாக் ஃப்ரூட் இருக்குது, இது ப்ளூபெரி இருக்குது, பிளாக் கேரட் இருக்குது, அப்புறம் பான் இருக்குது, டர்க்கிஷ் டிலைட் இருக்குது, காஃபி ஐரிஷ் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ, இது எல்லாமே சிறுதானியத்தில் தான் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், எல்லாம் சிறுதானியம் தான், எல்லாம் பேஸ் சிறுதானியம் பேஸ்.
ஓகே, சூப்பர்ண்ணா. ஒரு கப் ஐஸ்கிரீமு
இங்கே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் மேம்.
fifty rupees.
ஒரு எம்எல் ஒரு ரூபா.
ஓகே. பார்த்தீங்கன்னா பிரியாணி கடை போட்டிருக்காங்கங்க. திண்டுக்கல் பிரியாணி, விருதுநகர் பொரிச்ச பரோட்டா, ஆம்பூர் பிரியாணி எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ பிரியாணிக்கு தான் மக்கள் ரஷ் செம்மையாக அள்ளுது இந்த சைடு. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, திருவாரூர் கம்மர்கட் மிட்டாய், அங்கே கோவில்பட்டி கடலை மிட்டாயும் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன வாங்க போகிறோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா தான் வாங்க போகிறோம். நம்ம வந்து பால்கோவா வந்து ஒரு அரை கிலோ வாங்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோங்க. அண்ணா இது கால் கிலோ தாங்க, அது கால் கிலோ தாங்க. சீம்பாலில் செஞ்சதாங்க. இது வந்து நார்மல் பாலில் செஞ்சதா அப்போ? ஓகே.
சீம்பால் மாதிரி ஆக்கி பாலை வந்து சீம்பால் ஆக்கு.
ஆ சரி சரி.
கால் கிலோ நூற்றி பத்து ரூபா.
நாங்கள் வந்து அரை கிலோ வாங்கியாச்சு. இதில் கால் கிலோ, அதில் கால் கிலோ. ஸோ இரநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கியாச்சு. பட்டி கடலை மிட்டாயும் வாங்கியாச்சுங்க. குட்டீஸ்க்கு ரொம்ப ஃபேவரேட்டு கடலை மிட்டாய்னா, அதனால சரின்னு வாங்கியாச்சு. இது வந்து அறுபது ரூபாய் வருது. ட்ரோன்லாம் வச்சுருக்காங்க. ட்ரோன்ல இருந்து வீடியோ எடுக்கிறாங்க.
வெளியில எவ்வளோ மக்கள் இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்கங்க லைனாக. அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது ஃபுல்லாவுமே. இந்த சைடு ரோடு, இந்த சைடு ரோடு ஃபுல் டிராஃபிக்காக தான் இருக்குது. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு திங்ஸை வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.